ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஊருக்கு வந்திருக்கேன். ஊரில் வந்து இது என்னோட வீடு. வீடு நாங்கள் காலி பண்ணி நாலு மாதம் ஆச்சு. இப்போது மருதாணி இலை பறிச்சுட்டு போகிறதுக்காக வீட்டுகிட்ட வந்திருக்கோம். பாருங்கள், எங்கள் மாமா எனக்காக மருதாணி இலை பறிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் நிறைய புல்லு வந்துருச்சு. ஆனால் செடியெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கு பாருங்க. நல்லா மரம் மாதிரி பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க மருதாணி செடி. கொய்யா இது வந்து பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சோம். நாங்கள் பெங்களூர்லேருந்து வீடு காலி பண்ணும்போது எடுத்துகிட்டு வந்து வச்சது. இது செம்பருத்தி செடி, தென்னை மரம். இந்த வீடு தான் சேலுக்கு போட்டிருக்கோம், இன்னும் சேல் ஆகலை. வாழை மரம்லாம் கீழே விழுந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க முருங்கை செடி, வாழை மரம். இது வந்து செவ்வாழைன்னு சொல்லுவாங்க பாருங்க. இது செவ்வாழை. வீடு காலி பண்ணி மூணு மாசத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க இடம். இந்த வீடு வீடு சேல் போட்டிருக்கோம். சேல் ஆனதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே மாட்டோம். இதுதான் எங்கள் வீடு. திருப்பூர் கிளம்பிடுவோம் இன்னைக்கு நைட். திருப்பூர் கிளம்பிடுவோம். பையனுக்கு வந்து பர்த்டே, அதுக்காக தான் வந்திருக்கோம். அவன் ஸ்கூல் போயிட்டான். ஈவினிங் கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணிட்டு வந்துடுவோம். Okay, bye.